INDIAN 2 கிட்டத்தட்ட வந்து ஒரு 20, 25, 28 வருஷத்துக்கு அப்புறமா இந்தியன் தாத்தா மறுபடியும் வந்து வந்திருக்காரு. ஏன் அப்படின்னா மறுபடியும் திமுக ஆட்சி வந்துருச்சு இல்லையா, அதுக்காக தான். ஸோ இந்த INDIAN 2 அப்படின்ற இந்த படத்தை பற்றி விமர்சனம் நம்ம பண்ண போகிறதில்ல. ஸோ இந்த படத்தில் சங்கர் பண்ணியிருக்கக்கூடிய அரசியல், அதை தாண்டி இந்த படத்தில் உதயநிதி ரெட் ஜெயண்ட் மூவிஸ் பண்ணியிருக்கக்கூடிய சில நுட்பமான அரசியல், கமல் அதை தாண்டி முட்டு கொடுத்த விவகாரம், அது கூட வந்து Sidharth ரொம்ப நாளாக ஆளே இல்லாமல் இருந்தாப்புல திமுக ஆட்சிக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு புரட்சி பேசின ஒரு புரட்சியாளர், அதன் பிறகு இப்போது திரையில் புரட்சி பண்ண பேச வந்திருக்கார். ஸோ இந்த ஒரு சில விஷயங்களை பற்றி தான் இந்த வீடியோவாக இருக்க போகுது. முதல்ல இந்த படம் அப்படின்றது ஒரு யூடியூபர் Sidharth தான். அந்த யூடியூபரு மிக நேர்மையான ஒரு நபர். அவர் வந்து சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து தட்டி கேட்டு ஒரு யூடியூப் சேனலை வந்து ரன் பண்ணுறாரு. ஸோ அது வந்து சித்தார்த்துக்கு மனசுக்கு ஒரு ஆறுதலை தரல. இந்த இந்தியாவையே திருத்தணும்னு நினைக்கிறாரு. அதனால் 1996க்கு மீண்டும் போகிறாரு. மீண்டும் 96க்கு போயிட்டு நம்ம இந்தியன் தாத்தாவை திரும்ப கூட்டிகிட்டு வர்றாரு. எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் நடக்கக்கூடிய இந்த லஞ்சம், லாவண்யம், ஊழல், கொலை, கொள்ளை இதெல்லாம் தடுக்கிறதுக்காக, மக்களெல்லாம் திருத்துறதுக்காக இந்தியன் தாத்தாவை கூட்டிகிட்டு வராரு. எப்படி கூட்டிகிட்டு வராரு அப்படின்னா சோசியல் மீடியாவில் கம்பேக் இந்தியன் தாத்தா அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக்கை ட்ரெண்ட் பண்ணுறாரு. இந்த ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் ஆனதுனால இந்தியன் தாத்தா மறுபடியும் கம்பேக் இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்தவுடனே அதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னாங்க, சங்கரோடைய தாட் அப்படிங்கிறது இந்த படத்தில் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. காலத்துக்கு ஏற்ற மாதிரி படம் எடுக்கணும் அப்படின்றது ஒரு புரிதல் தான், அதுதான் யதார்த்தமும் கூட. ஆனால் இன்னைக்கு இருக்கிற மக்களுடைய மனநிலையை கொஞ்சம் கன்சிடர் பண்ணும். எப்போ பார்த்தாலும் வந்து மக்கள்லாம் முட்டாள்கள், நாங்கள் வந்து முட்டாள்களுக்கு பாடம் எடுக்கிறோம் அப்படின்ற ஒரு பாணியிலேயே ஒரு ஸ்டைல்லையே சங்கர் வந்து படம் எடுத்துகிட்டு இருக்கார். ஒவ்வொருத்தனும் வந்து அயோக்கிய பையன், எல்லாருமே வந்து அயோக்கிய பையன், இந்தியன் தாத்தா மட்டும்தான் வந்து ரொம்ப நேர்மையான ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் இந்தியன் தாத்தா வந்ததுக்கு அப்புறமா சில ஊழல்கள்லாம் வந்து அவர் தட்டி கேட்குறாரு. என்னடா அந்த ஊழல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டிற்கு வெளியே. ஸோ இந்த படத்தில் கூட தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த படத்தில் பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக அவங்க காமிக்கல. இதற்கு விளக்கம் கொடுத்தது என்ன அப்படின்னா, இப்போது 96ல் வந்து இந்தியன் தாத்தா தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் தேவைப்பட்டார். இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே தேவைப்படுறதுனால இந்தியாவில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் அவர் கேட்குறாரு.
குறிப்பாக வட மாநிலங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனையை பேசுகிறாரு. அதில் முக்கியமான பிரச்சனை அப்படின்னா அந்த கனிம வள கொள்ளை. ஒரு வட மாநிலங்களில் வந்து கனிம வள கொள்ளை நடக்குது, அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்குது, அதனால் அந்த மாநிலத்துக்கு எவ்வளோ பெரிய ஒரு உயிரிழப்பெல்லாம் ஏற்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், குஜராத்தில் நடந்த பூகம்பம், கனிம வள கொள்ளையினால் பூகம்பம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையான ஒரு கதை அப்படின்னு வச்சுப்போமே. அதே போல் ஒரு சில குறிப்பிட்ட ஒரு சில வட மாநிலங்களில் மையப்படுத்தி அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே நடக்கலைங்க. இந்தியன் 2வில் பேசுகிற அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து தமிழ்நாட்டில் நடக்கலை. ஸோ இந்த விஷயம் வந்து சங்கருக்கு கிளிக் ஆகிருக்கு. அதனால் சங்கர் வந்து எந்த ஒரு பிரச்சனையை பற்றி தமிழ்நாட்டில் இது மாதிரி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டை பற்றி எந்த ஒரு பிரச்சனையவும் சங்கர் கையிலேயே எடுக்கலை. இன்னொரு விஷயம் பார்க்கும் பொழுது இந்த இலவசங்களை பற்றி லெசன் எடுத்திருக்காரு Kamal Hassan. மக்களுக்கு இலவசங்களால் தான் வந்து மக்கள் நாடு இல்லை நாசமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம். அதில் என்னென்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தமிழ்நாட்டில் கை வச்சுருக்காங்க. என்னென்னு பார்க்கும் பொழுது இந்த இலவச மின்சாரம், இலவச மின்விசிறி, இலவச அரவை இயந்திரம், அது என்ன சொல்கிறது, இந்த கிரைண்டரு, மிக்சி, இந்த விஷயங்கள்லாம் வந்து குறித்து பேசியிருக்காங்க, அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. இது ஒரு விஷயத்தை மட்டும்தான் தமிழ்நாட்டிலேருந்து அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். ஸோ இந்த படம் அப்படின்றது யாருடையது அப்படின்னா, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் யார் யாரோ எழுதியிருந்தாலும் இந்த படத்தை சங்கர் இயக்கியிருந்தாலும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. இந்த படத்தை இயக்கியது முழுக்க முழுக்க யாரா அப்படின்னா நம்ம ரெட் ஜெயண்ட் மூவிஸினுடைய பட்டத்திலவரசர் உதயநிதி அவர்கள். இந்த படம் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து இதை ஆரம்பித்தாங்க. அப்புறம் சங்கர் ஆகட்டும் கமல் ஆகட்டும் எடுத்த உடனே வந்து அதை அப்படியே ட்ராப் பண்ணாங்க. ஸோ என்ன ஆச்சு அப்படின்றது யாருக்கு எதுவும் தெரில. ஸோ அதன் பிறகு வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு தான் இந்த INDIAN 2 ப்ராஜெக்டே வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் உள்ளே வராங்க. ஸோ அவங்களுடைய தைரியத்தினால இந்த படம் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் என்னென்னலாம் வேணும், ஸோ உங்களுக்கு தேவை ப்ரொடியூசர், ஓகே ப்ரொடியூசர் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் நாங்கள் பண்ணுறோம், ஸோ எங்களுக்கு என்ன நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி சங்கரும் உதயநிதியும் ஒரு டீலிங் பண்ணியிருக்காங்க. ஸோ படம் இப்படி இருந்தால் ஓகே அப்படின்ற மாதிரி உதயநிதி சொல்ல, அதுக்கேற்ற மாதிரி வந்து சங்கர் அவரை குளிர்விப்பதற்காக, திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்காக, ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த படத்தை, இந்த கதையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் 1 வந்து எது மாதிரியான ஒரு படம், ஸோ அந்த படத்தை வந்து இப்படி கொலை பண்ணி வச்சிருக்காங்களே அப்படின்ற மாதிரி பெரும்பாலும் இந்த ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்திலையும் கோபத்திலையும் இருக்காங்க. ஸோ அது என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த படத்தை வந்து திமுக அவங்களுடைய அரசியல் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்றது தான் ஒன்று. பார்த்தீங்க அப்படின்னா ஏன் இங்கிருந்து வட மாநிலங்களுக்கு போகணும், ஏன் அப்படின்னா பிஜேபியை அவங்க டார்கெட் பண்ணி அந்த படத்தை எடுத்திருக்காங்க ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் எந்த ஒரு பிரச்சனையுமே கை வைக்காததுக்கு காரணம் ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது, கள்ளச்சாராயத்தினால யாருமே சாக கிடையாது, இந்த கொலை கொள்ளை இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து எதுவுமே கிடையாது. இந்த ரவுடிசம், அப்புறம் வந்து இந்த கூலிப்படையினால் ஏவப்படுகிற இந்த கொலை, இது மாதிரியான விஷயங்கள், சாதி லொட்டு லொசுக்கு எதுவுமே கிடையாது. அதனால் வந்து தமிழ்நாட்டிலேருந்து எந்த ஒரு பிரச்சனையும் அந்த சங்கர் வந்து இந்த படத்தில் கை தொடவே இல்லை அப்படின்றது ஒரு விஷயம். அதற்கு காரணம் வந்து நம்ம பட்டத்து இளவரசர். ஏன் அப்படின்னா இப்போ திமுகவை சாடின மாதிரி ஆயிப்போர் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. இந்த மின் விசிறி அப்புறம் மிக்சி இதை மட்டும் வந்து கை வச்சிருக்காங்க. அது என்னடான்னு பார்க்கும்பொழுது அதிமுகவால் கொடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு நலத்திட்டம் தான். ஸோ இதை வந்து அவங்க இழிவுபடுத்துகிற விதமாக வந்து இந்த படத்தில் ஒரு காட்சியை வச்சுருக்காங்க. அதுவும் போக யாருக்காக அப்படின்னா நம்மளுடைய உதயநிதிக்காக தான் அந்த ஒரு சீனையுமே வச்சுருக்காங்க. ஸோ அதுலேயும் ஒரு நியாயத்தை கடைபிடிச்சிருக்கலாம். இந்த பக்கமும் வந்து வண்ண தொலைக்காட்சி பெட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இலவசம் அப்படின்றது அங்கேருந்து தான் தொடங்கியது. அந்த ஒரு டப்பா அப்படின்றது இன்றளவு வந்து பயன்பாட்டில் இருக்குது. இந்த கலைஞருடைய வண்ண தொலைக்காட்சி பெட்டி அப்படின்றது இன்றளவும் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இலவசத்துக்கு வித்துட்டதே யார் அப்படின்னா நம்ம சண்டாளன் அப்படின்னு கூறப்படுற அவர் தான். அடுத்த வார்த்தை சொன்னாதானடா கேஸ் போடுவீங்க, அவர் தான். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அதெல்லாம் பேசவே இல்லை. ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு படம் அப்படின்றது திமுகவிற்காக எடுக்கப்பட்ட ஒரு படம். இதில் வந்து ரசிகர்கள் நம்ம இந்தியன் தாத்தா வருவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து போகிறது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்துருக்கு. அதே போல் இதனால் யாருக்கு நட்டம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சங்கருக்கா அப்படின்னா சங்கருக்கு நட்டமே இல்லை. திமுகவுக்கு எந்த அளவுக்கு முட்டு கொடுக்க முடியுமோ முட்டு கொடுத்துட்டாங்க. அதனால் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அது அந்த அளவுக்கு வந்து சம்பாதிச்சிட்டாரு சங்கர். இதனால் ஏமாந்து போகிறது யார் அப்படின்னா ரசிகர்கள் மட்டுமே ஏமாந்துருக்காங்க. இதில் மூணாவது பார்ட் வேற வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து மிகப்பெரிய ஒரு ஊழல் தான். ஸோ ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லி ஊழல் பண்ணுறவங்க யார் அப்படின்னா இந்த கூட்டம் தான், ரெட் ஜெயண்ட் மூவிஸ் கூட்டம் தான். ஸோ அதனால் இந்த படம் அப்படின்றது ஒரு குப்பை அப்படின்றத தாண்டி வேறு எதுவுமே சொல்லிட முடியாதுங்க. சங்கர் வந்து அவருடைய பிரம்மாண்டம், அவருக்குன்னு இருந்த ஒரு நல்ல பேரை முழுக்க முழுக்க அவராக கெடுத்துக்கிட்டாரு அப்படின்றது தான் உண்மை. அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னு அப்படின்னு பார்க்கும்பொழுது தெலுங்கு சினிமாவாகட்டும், ஏன் மலையாள சினிமாவாகட்டும், கன்னட சினிமாவாகட்டும், அவங்க சினிமா இண்டஸ்ட்ரிலாம் வந்து ஒரு பேன் இண்டியா லெவலில் போயிட்டு இருக்கும்போது தமிழ் சினிமா இப்படி கேவலமாக திமுகவிற்கு ஒரு என்ன சொல்கிறது சேவை செய்யக்கூடிய ஒரு துறையாக, அவங்களுடைய பிரச்சாரத்துறையாக சினிமா துறை அவங்களோட சிக்கிட்டு இருக்கு அப்படின்றது யதார்த்தமான ஒரு உண்மையாகவும் இருக்குங்க. இவங்க ஆட்சியில் இருக்கிறவர்களும் சினிமாவும் நாசமாக தான் போயிட்டு இருக்கும். இது மாதிரியான டேரக்டர்ஸ் என்ன பண்ணுறதுங்க, அவங்கள தாண்டி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழலில் என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு படத்தை எடுக்கணுமே, ஸோ இதுதான் சான்ஸ் அப்படின்ற மாதிரி நினச்சாரோ என்னவோ தெரில சங்கர். அதை தாண்டி இதுதான் சம்பாதிக்கிறது நமக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு நினச்சாரோ என்னவோ தெரில. ஸோ இதுமாரி நமக்கு வந்து மார்க்கெட் இருக்குமா அப்படின்னு நினச்சாரோ என்னவோ தெரில. ஏதோ ஒரு காரணத்திற்காக இது மாதிரி ஒரு குப்பையை எடுத்து படமாக தள்ளி தான் தலையில் தானே மல்லவாரி போட்டுக்கிட்டாரு அப்படின்றது தான் நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் இருக்குங்க. ஓகே, தர முடிச்சுக்கிறேன். போடுறது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.